Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் மல்லி சாதம் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட கலர் மாறாமல் பச்சை கலராகவே நம்ம வந்து மல்லி சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். தோல் நீக்கிட்டு 5-6 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். மல்லிக்கட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேரை மட்டும் நீக்கிட்டு அப்படியே நான் வாஷ் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இது கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா மீடியமான காரமாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சி வந்ததும் இது கூட கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். அங்கங்கே கடிப்படும் போது சாதத்தில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா பொன்னிறம் ஆக வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு பொன்னிறம் ஆக வரைக்கும் கிளறி கொடுக்கணும். இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயோட காரம் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். பச்சை மாறாமல் இருக்கணும் அப்படின்னா இதை மட்டுமே வச்சு நம்ம கிளறி கொடுக்கணும். ஒரு நிமிஷம் அளவுக்கு கிளறி கொடுத்தா போதும். ரொம்பவும் வந்து கெட்டியான பேஸ்ட்டுக்கு வரணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் கிளறி கொடுத்துட்டு அப்படியே வந்து இதில் வந்து சாதம் சேர்த்து அப்படியே நம்ம வந்து கிளறிடலாம். அவ்வளோதான். ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்ததும் சாதம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு சாதமாக வடித்து வச்சுட்டு அது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் அடுப்பானலை சிம்மில் வச்சுக்கோங்க. சாதம் உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்க மாட்டேன். இது சேர்த்ததுக்கப்புறமா தான் நான் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்குவேன். சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃப்ளாட்டான கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளறிக்கிறேன். மெதுவாக வந்து கிளறி கொடுக்கணும். அடுப்பணல் வந்து சிம்லேயே தான் இருக்கணும். சாதத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டான கரண்டி வச்சு கிளறும்போது நல்லா ஈவனாக கிளறி வரும். சாதமும் வந்து உடஞ்சி வராது. சாதம் மட்டும் உதிரி உதிரியாக வடித்து வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் தயார் பண்ணுற டிஷ் இது. டக்குன்னு வந்து தயார் பண்ணிடலாம். ஓரளவுக்கு கிளறி விட்டு இது கூடவே அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இன்னும் வந்து டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது சாதம் ரொம்ப நேரத்துக்கு ஒட்டாமலும் இருக்கும். அதுக்காக இது கூடவே தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து கல் உப்பு சேர்க்க வேணாம். தேவையான அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கிளந்துட்டு இறக்குனா அவ்வளோதான், மல்லி சாதம் தயாராகிடும். பச்சைத்தன்மை எதுவும் வந்து மாறவே மாறாது. அப்படியே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் பச்சைத்தன்மையோட மல்லி சாதம் தயாராகிடுச்சு. பேச்சுலர், பிகினர் யாராக இருந்தாலும் இதை வந்து ட்ரை பண்ணி பாரலாம், ரொம்பவே சூப்பராக வரும். சாதம் கொஞ்சம் ஆறுனதும் லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு விடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கத்திரிக்காய் வறுவல் வச்சுருக்கேன். எந்த வறுவல் சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லா காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம சேனல் RPJP vlogsஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.